உங்கள் பெற்றோர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குட் ஹேபிட்ஸ் அதுதான் உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுத்துட்டு சொல்லியிருக்கீங்க. என்னென்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் இருக்கணும் குழந்தைங்கன்னா, அந்த மாதிரி அம்மா அப்பா சொல்லி கொடுத்தது எதெல்லாம் நீங்கள் சொல்ல முடியுமா?
எனக்கு தெரிஞ்சு எந்த குழந்தைகளும் அம்மா அப்பா சொல்லிக் கொடுத்ததை கேட்டதாக சரித்திரமே இல்லை. அதனால் எங்கள் அப்பாவுக்கு அது தெரியும் போல இருக்குது. அதனால் எந்த விதமான இதுவும் அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்ததில்லை. அவர் என்னை கண்டித்ததை உடனேருந்து நாங்கள் கும்பகோணத்தில் இருந்ததுனால காவேரியில் நீச்சல் அடிப்பேன். நீச்சல்னால் சாதாரணமாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, மோர் தேன் டூ ஹவர்ஸ். அது அங்கே காவேரியில் எனக்கு முன்னாடி குளிக்கிற பெரியவங்க போகும்போது வாச திண்ணையில் உட்கார்ந்து எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டு போயிடுவாங்க, என்ன உன் புள்ள இப்படி அங்கே காவேரியில் அநியாயம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் குளிச்சுட்டு வந்த உடனே திட்டுவார், அடிப்பார். அதுதான் எனக்கு. அது மற்றபடி எந்த விஷயங்களையும் எனக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு அவருக்கு டைமும் இல்லை, அதுக்கு அவசியமும் இல்லைன்னு அவர் நினச்சிட்டார் போல இருக்குது. காலத்து குழந்தைகள்கிட்ட எதுவுமே சொல்லாமல் இருக்கிறது தான் நமக்கு புத்திசாலித்தனம், நமக்கு மரியாதை.
தி விஷயம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்மளை விட இப்போ அவங்களுக்கு அட்வான்டேஜ் நிறையா இருக்குது எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுல, இன்க்ளூடிங் தேவையில்லாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு. நான் இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசில் தெரிஞ்ச விஷயம்லாம் இப்போ பன்னெண்டு வயசு பசங்களுக்கு குழந்தைகளுக்கு தெரியறது. அதாவது அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு பொறுத்தது. பல குழந்தைகள் எல்லாம் நல்ல விதமாக தான் தெரிஞ்சுட்டு நிறைய நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஜென்ரல் நாலேஜே சொல்கிறேன். நிறையா எங்களுக்கெல்லாம் ஜென்ரல் நாலேஜ் நாங்கள் படிக்கும்போது பன்னெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கெல்லாம் ஜென்ரல் நாலேஜே கிடையாது. ரேடியோ எப்படி பாடுறதுன்னு சொல்லப்போனால் எங்கள் அப்பாவுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி தெரியும்? இப்போ வேணால் அப்புறம் தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக காலம் மாறும்போது தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியத்தினால தெரிஞ்சிருந்த மொழியே சாதாரணமாக இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு நிறைய ஐக்கியூ நல்ல நிறையா இருக்குது. அண்டு அதே மாதிரி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவலும் இருக்குது. அதை கூடுமான வரைக்கும் அவங்க நல்ல விஷயத்தில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் அவங்களுக்கும் நல்லது, சுற்றி இருக்கிற சூழலுக்கும் நல்லது. நான் மகிழ்விக்கிற விஷயம் வந்து சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா வீட்டில் இல்லாமல் இருக்கிறது என் பொண்டாட்டிக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க டிவி சீரியல் எது பார்த்தாலும் அதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். நான் இருந்தேன்னா வேறு ஏதாவது பார்க்கணுங்கிற வரணும். இன்னொன்று ரெண்டாவது, எனக்கு ஆறு மணிக்கு மேலே வேறு ஏதாவது கச்சேரி, டான்ஸு, நாடகம் இப்படி தான் போய் பழக்கம். அது இருந்தால் தான் அன்றைக்கி நைட்டு கொஞ்சம் வந்த உடனே சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறதுக்கு சௌரியமாக இருக்கும். அண்டு என்டர்டெயின்மெண்ட்ங்கிறது நான் எதையுமே எல்லாத்தையுமே என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துன்னு விடுறது. அது என்ன இப்போ ட்ராமாவில் போனால் என்னன்னா இப்போ ப்ராப்ளம் என்னென்னா அவங்க பண்ணுற தப்புகள் தான் எனக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக. பாட்டு கச்சேரிக்கோ இல்லை எதுவே போனால் பாக்கி பேருடைய ரியாக்ஷன், அவ கூட தாளம் மிருதங்கம் வாசிக்கிறவங்க, வயலின் வாசிக்கிறவங்க, கஞ்சீரா, அவங்களுடைய ரியாக்ஷனை பார்த்தா ஏதோ தப்பு நடந்திருக்குங்கிறது வரைக்கும் எனக்கு புரியும். என்ன தப்புன்னு தெரியாமல் இருக்கலாம். அது அந்த அந்த லைஸாக ஒரு ஸ்மைல் வரும் அவங்க மூஞ்சில், ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அது மாதிரி. அது சரி, அதுக்கப்புறம் தெரிஞ்ச மாதிரி அவர்கிட்ட போய் கேட்டுவிடுவேன், என்ன இந்த இடத்துல கொஞ்சம் ஏதோ தப்பு நடந்தால் போல ஏதோ மாதிரி போச்சு. எப்படி தெரியும் உனக்கு சங்கீதத்தில் அவ்வளோ நாலேஜாக இருக்குது? இல்லை, உங்கள் ரியாக்ஷனை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். அதை என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்கிறது, அவ்வளோதான்.